அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு அளவீட்டியல் பாடத்தில் எடையை அளவிடும் கருவி வில் தராசு பற்றி பார்க்கலாம். இது வந்து தான் வில் தராசு, ஆங்கிலத்தில் ஸ்ப்ரிங் பேலன்ஸ் அப்படின்வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நியூட்டன்லேயும் கிராம்லேயும் அளவீடுகளை குறிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு நியூட்டன் ஈக்குவல் டு நூற்றி ஒரு கிராம் வரும்னு நினைக்கிறேன். நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு கிராம் வரும் அதில் குறிச்சிருக்கிறாங்க. இந்த வில் தராசு மூலமாக நாம் அதிகபட்சமாக என்ன பண்ணலாம்னா ஒரு கிலோ வரைக்கும் அளக்கலாம். சரிங்களா? இது எடை அளவிடக்கூடிய ஒரு கருவி. எடையின் அலகு நியூட்டன்றதால நியூட்டனில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிலோ வரைக்கும் அளவிடலாம். இப்போ நம்ம அளவிட்டு பார்க்கலாம். இது ஒரு ஸ்லாட்டட் வெயிட்டு. இப்போ இதனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, நூறு கிராம் இருக்குது. இப்போ இதை அளந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இதை தொங்க விட்ருக்குறோம். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீடிங் எவ்வளோ தெரியுதுன்னா நூறு கிராம் காட்டுது, நூறு கிராம் காட்டுது. நாலு எடை கற்களை போட்டிருக்கிறோம். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் காட்டுது அளவீட்டில். இப்போ இரநூறு கிராம்னா ரெண்டு நியூட்டன் எடையை கொண்டது. நாலு இருக்கு பாருங்க. இப்போ அஞ்சு போட்டு பார்த்துருக்குறோம். இந்த எடையானது என்ன பண்ணியிருக்கு, இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. இரநூத்தி இரநூறுக்கும் முந்நூறுக்கும் நடுவில். சரிங்களா? இதுதான் இரநூத்தி ஐம்பது கிராம் எடையை குறிக்கிறது. அதாவது ரெண்டு புள்ளி அஞ்சு நியூட்டனை குறிக்கிறது. இந்த அளவீடு உங்களுக்கு ஜீரோவில் இல்லைன்னா மேலே இருக்குது பாருங்கள், டு அட்ஜஸ்ட் ஜீரோ. இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இது என்ன பண்ணலாம், ஜீரோவுக்கு கொண்டு வந்துடலாம். மேலே பிடிச்சி இழுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஜீரோக்கு வந்துடும். டு அட்ஜஸ்ட் ஜீரோ. இதுதான் வில் தராசை பயன்படுத்தி ஒரு பொருளின் எடையை கணக்கிடுதல். இப்போ ஒரு பையில் ஒரு புத்தகத்தை நம்ம போட்டு அதனுடைய எடையை கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ இருக்குன்னா தோராயமாக ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் கிராம், அதாவது ஜீரோ புள்ளி ஒம்பது நியூட்டன், ஜீரோ புள்ளி ஒம்பது நியூட்டன், அதாவது தொள்ளாயிரம் கிராமு இருக்குது. இது மாதிரி ஒரு பையை போட்டு ஒரு கிலோ வரைக்கும் என்ன பண்ணலாம், அளவீடுகளை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு பவுச்சோட வெயிட்டை பார்க்கலாம். நூற்றி எண்பது கிராம் இன்னொரு பவுச். இப்போ ரெண்டு பவுச் மாட்டியிருக்கோம். எத்தனை கிராம் இருக்குன்னு பார்ப்போம். முந்நூறு கிராம் கிட்ட இருக்குது. அப்போ இது மூலயமா என்ன பண்ணலாம், ஸ்ப்ரிங் பேலன்ஸ் மூலயமா இந்த பவுச்சு மாதிரி மாற்றுறது ஒரு கிலோ வரைக்கும் எடையை அளவிடலாம்.
கரெக்டாக இரநூத்தம்பது கிராம் இருக்கு பாருங்க. இரநூறுக்கும் முந்நூறுக்கும் நடுவில் அஞ்சு வெயிட்டு இரநூத்தி ஐம்பது கிராம்.